வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியல் ரொம்பவும் சூப்பராக ஓடின சீரியல். எதிர்பாராத காரணமாக அந்த சீரியல் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் அந்த சீரியல் நடித்த ஒரு நடிகை இப்போது ஒரு புது சீரியலில் இணைய போகிறாங்க. அதுவும் சன் டிவி சீரியல்லே நியூ என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் வானத்தை போல சீரியல். ரொம்பவும் சூப்பராக டிஆர்பிலையும் நல்ல ரேட்டிங்கோட ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் வானத்தை போல சீரியல். இந்த சீரியலில் இப்போது பல நியூ என்ட்ரிஸ் வந்துட்டு இருக்காங்க. நீலிமா, வருண், ஸ்ருதி இப்படி பல ஆக்ட்ரஸ் இப்போது நியூ என்ட்ரி கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியல் நடிகை ஒருத்தங்களும் இப்போது வானத்தை போல சீரியலில் நியூ என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, எதிர்நீச்சல் சீரியலில் தாரா குட்டியாக நடித்தவங்க தான் இப்போது வானத்தை போல சீரியல்லையும் ஒரு நியூ என்ட்ரியாக முக்கியமான ரோலில் நடிக்கிறாங்க. தாரா பாப்பாவுக்கு தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.